பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த வாரம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த தனுசு ராசிக்கு நல்ல பலனை தருமா, எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. ராசியில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தந்தையாருக்கு ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு காலகட்டம். நீங்களும் மதிப்பளிப்பீங்க, மதிப்பு கொடுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் தந்தைக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு, உதாரணமாக சிம்மர அதாவது இந்த தனுசு ராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த வாரம் மிகுந்த செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு வாரம். அரசாங்கத்தால் அனுகூலம். அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் இந்த வாரம் விளங்கப் போகிறது. ராசி குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்து அதிபதி பாக்கியாதிபதி வந்து ராசியில் இருக்கிறதால எதையும் நீங்கள் வந்து போராடி ஜெயிக்க தேவையில்லை. ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் சாதிக்க முடியும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங் துறை, விமானத்துறை, தரை வழி போக்குவரத்து, மற்றபடி உங்கள் கட்டிடத்துறை, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏகப்பட்ட அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. நீங்கள் வெளிநாடு போகணுன்னா இந்த வாரம் பயன்படுத்திக்கிங்க, தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். இது நாள் வரையிலும் ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ மூணாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ ஏழரை சனின்னு அர்த்தம். ரெண்டில் இருந்தால் ஏழரை சனி தானே. அப்போது விலகியது, சனி விலகியது, மூணாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ இந்த தனு ராசிக்கு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை, பெரிய அதாவது கெடுபலன்களை தந்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்போ அப்படியே உல்டாவாக மாறி விபரீத ராஜயோகம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. ஆனால் நமக்கு அதெல்லாம் நடக்க போ நடக்குது அப்படின்னு உங்கள் உங்களை நீங்களே கிள்ளிக்கிற அளவுக்கு நீங்கள் அதிசயம் உங்களுக்கு நடக்க போகிறது. நாலாம் இடத்தில் ராகு பகவான். இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவ இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு வாரம். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி அஞ்சில குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போது குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று இப்போ வந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, அடிக்கடி போயிட்டு வருவீங்க. மற்றபடி உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்குங்க. ஏழாம் இடத்த அதிபதி புதன் பனிரெண்டில் இருந்தாலும் குறைவொன்றும் இல்லை. மறைந்த புதன் நிறைந்த தனம். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு யோக பாக்கியங்களும் கிடைக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கிய நிறைவுகள், பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பத்தில் கேது இருந்தாலும் உங்களுக்கு குரு பார்க்குதா அப்படின்னா இல்லை. அதனால் பத்தாம் இடத்தை இருக்கிறத வந்து அவர் சுருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டுறாதீங்க. தொழிலில் போட்டிங்கன்னா கடன் காட்சிகள் தான் அதிகமாக, வாங்கின கடன் தான் டெவலப் ஆகும் ஒழிய தொழில் விருத்தி ஆகாது. அதனால் இருக்கிற தொழிலை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆனால் வேலையில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப இந்த ஞான மார்க்கம் ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவலில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பதினோராம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அடா அடா அடா, சுக்கிரன் சூப்பருங்க. வாழ்க்கை துணை சுக்கிரன் மா வந்து ரொம்ப அற்புதங்க. கல் அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் நிதித்துறை, சினிமா, பத்திரிகை, மீடியா போன்ற கேட்ரிங் துறை போன்ற துறைகளில் பணிபுரியும் அன்பர்களுக்கு சூ சு அரும்ப அருமையான ஒரு வாரம் சாதிக்க போகிறீங்க. அதுலேயும் சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அதே நேரத்தில் உங்களுக்கு இன்சூரன்ஸு, மற்றபடி இப்படி சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இன்டீரியர் டெக்கரேஷன் இப்படி செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சாதனை புரிவீங்க. நல்லது நடக்க போகுது. இப்போ எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் மிக சிறந்து விளங்குவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் எதை தொட்டாலும் வெற்றி, எங்கே போனாலும் ஜெயம், ஏதோ சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக வந்துடுது அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் வீடு வாங்க, மனை வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. புதன் ஏழு குடையவனும் பன்னெண்டில் இருக்கார். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் சுப செலவுகள் ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கிறார். இளைய சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனை வரலாம். ஆனால் எடுக்கின்ற முயற்சிகள் கொஞ்சம் லேட்டானாலும் இமாலய வெற்றியை அவர் கண்டிப்பாக தேடித் தருவார். அவர் கொடுக்குற வெற்றி ஒரு நிரந்தர வெற்றியாகத்தான் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, இந்த கல்வித்துறையில் இருக்கிறவங்களும் சிறப்பாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசியலில் பணிபுரிபவர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இது அமையப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. ரொம்ப சிறப்பான ஒரு வாரமாக இது அமையும்.